Vijay அவரோட அரசியல் வருகைக்கு அப்புறம் தான் சீமான் அவர்களோட அரசியல் வந்து வீழ்ச்சி அடைஞ்சது சொல்லலாம். எதனால அப்படி சொல்லலாம்னு பார்த்தா, ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து பேசுற அந்த அநாகரிகமான பேச்சு, ஒரு பேச்சு தான் வந்து ஒருத்தவங்களை ஏத்தியும் விடும் இறக்கியும் விடும். ஆனா அதுக்கப்புறம் விஜய் வந்து மாநாட்டுல ஒண்ணு பேசினார் பாத்தீங்களா, நான் எல்லாரும் மாதிரியும் வந்து அட்டாக் பண்ணி பேச மாட்டேன், டீசென்ட் பாலிடிக்ஸ் டீசென்ட் அட்டாக்ஸ் அப்படின்னாரு. அந்த ஒரு ரெண்டு வார்த்தை அது வந்து பாத்தீங்கன்னா இ- இத்தனை வருஷம் கட்சியில யாருக்கிட்டயுமே இல்ல, ஏன் நம்ம சீமான் அவர்கள்கிட்ட கூட இல்ல. சோ அந்த டீசென்ட் ஸ்பீச்சும் டீசென்ட் அட்டாக் பண்ணும் அப்படின்னு அவர் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா நல்ல வரவேற்க விஷயமா இருந்தது. சோ அது சீமான் அவர்கள் அவர் என்ன பண்ணாரு, விஜய்க்கு அவ்வளோ கூட்டம் கூடுனதை வச்சு பார்த்துட்டு அவருக்கே பொறுக்க முடியல, என்னடா இது இப்ப வந்து இவருக்கு இவ்வளவு கூட்டம் கூடுது, நம்ம இத்தனை வருஷம் கத்திட்டு இருக்கோம், மாங்கு மாங்கு கத்திட்டு இருக்கோம், நம்மளுக்கு இல்லாத வரவேற்பு இந்த இப்ப வந்த பையனுக்கு இருக்கேன்னு சொல்லிட்டு அவருக்குள்ள ஒரு பொறாமை. சோ அந்த பொறாமையின் வெளிப்பாடா ஒரு நிருபர் கேக்குறாங்க, அதுக்கு அவர் சொல்றாரு, ஒண்ணு இங்கிட்டு நில்லு, இல்ல அங்கிட்டு நில்லு, இல்ல லாரியில அடிபட்டு செத்துருவ அப்படின்னு அவர் சொன்னார்ல. சோ அது வந்து ஒரு அநாகரிகமான பேச்சு. சோ அந்த மாதிரி வந்து ஒரு அரசியல் தலைவர் பேசக்கூடாது. அதே மாதிரி அவருக்கும் விஜயலட்சுமிக்கும் நிறைய இஷ்யூஸ் வந்து போயிட்டு இருக்கு, நிறைய வருஷ- ஆஹ் நிறைய வருடமா போயிட்டு இருக்கு. அந்த ஒரு நிருபர் ஒருத்தர் கேக்குறாருன்னா உ- உங்க மேல தப்பு இருந்தா தப்பு, சாரி என் மேல தப்பு இல்லைன்றதை நீங்க சொல்லலாம், அதை டீசெண்டா சொல்லலாம். ஆனா அவர் பேசுறது நான் சின்ன பொண்ணையா கூட்டு போயிட்டு பண்ணேன், சோ அந்த மாதிரிலாம் பேசுறது வந்து ஒரு நல்ல அரசியல் தலைவருக்கான எடுத்துக்காட்டு இல்ல.